இது என்ன உடைய கொடுத்திருக்கீங்க? என்னோட அரச உடை எங்க?
தற்காலிக மகாராஜா, இப்ப நீங்க உடற்பயிற்சி செய்யணுங்க. நீங்க அரச ஆடைகளை போட்டுக்கிட்டு எப்படி செய்ய முடியும்?
உடற்பயிற்சியா? இப்ப நான் என்ன பண்ணணும்?
108 சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
அப்படியா? அதை கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுமா?
எங்க மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் அப்படிதான் செய்வாரு.
அப்படியா? அப்போ சரி, 100 சூரிய நமஸ்காரங்களை என்னோட சிஷ்யர்கள் கனிமணி பண்ணுவாங்க, மிச்சத்தை நான் பண்றேன்.
எனது குருஜி நாங்களா?
நீங்க எந்த விஷயத்துக்கும் லாயக்கு இல்லடா.
குருஜி மயக்கம் போட்டுட்டாரு, குருஜி மயக்கம் போட்டுட்டாரு. எழுந்துருங்க குருஜி, எழுந்துருங்க. அப்படிதான் சீக்கிரமா எழுந்துருங்க குருஜி, எழுந்துருங்க.
போதும், இதுக்கு மேல முடியாது. இப்ப நான் என்னோட படுக்கை அறைக்கு போறேன்.
ஆனா தற்காலிக மகாராஜா இன்னும் வாள் சண்டைக்கான பயிற்சி எடுக்கணுமே.
போதும் பண்டித ராமகிருஷ்ணா, போதும். என் உடம்புல கொஞ்சம் கூட சக்தியே இல்லை. ஒன்று பண்ணுங்க, மல்யுத்தம் இருந்தா அதையும் செய்ய வைங்க. அப்படியே என்னை தூக்கிட்டு போய் சவக்குழியில படுக்க வச்சிருங்க.
நல்லா பயப்படாம மணி அமுக்கு.
கொல்றானுங்க கொல்றானுங்க. டே முட்டாளுங்களா, இடுப்ப நிமித்துறீங்களா இல்ல உடைக்கிறீங்களாடா?
அமைதியா இருங்க குருஜி.
ஐயோ, விடுங்கடா. ஐயோ ஆமா, காலையில இருந்து பாதி உயிரை அவனுங்க எடுத்தானுங்க. பசி வேற கொல்லுது. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற உயிரையும் இவனுங்க எடுக்க பாக்குறானுங்க.
நல்லா முடியலையே.
பண்டித ராமகிருஷ்ணா, சாப்பிட ஏதாவது கிடைக்குமா? இல்ல நம்ம மரியாதைக்குரிய மகாராஜா எதுவும் சாப்பிட மாட்டாரா?
தற்காலிக மகாராஜா கண்டிப்பா சாப்பிடுவாரு.
அப்படின்னா கொண்டு வர சொல்லுங்களேன். அதுக்கும் நல்ல முகூர்த்தம் பார்க்கணுமா என்ன?
நீங்க உட்காருங்க, நான் கொண்டு வர சொல்றேன்.
வாங்க வாங்க வாங்க.
வை வை.
தற்காலிக மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தா நாங்களும் கொஞ்சம் எங்க வயித்தை நிரப்பிக்கலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. நம்ம அரண்மனையில சாப்பாட்டுக்கு பஞ்சமே இல்லை. முதல்ல நான் இந்த ராஜ போகத்தை நல்லா திருப்தியா சாப்பிடுறேன். முதல்ல இதுல என்ன இருக்குன்னு பாத்துடுறேன். என்னது இது? இது பிரசாதமா? ராஜபோகத்துக்கு முன்னாடி பிரசாதம் சாப்பிடணுமா?
இல்ல இல்ல தற்காலிக மகாராஜா, இது பிரசாதம் கிடையாது.
அப்புறம் என்ன?
இதுதான் இன்னைக்கு உங்களுக்கான போஜனம்.
போஜனமா? இந்த ரெண்டு பாதாமும் கொஞ்சம் தண்ணியுமா?
கொஞ்சோண்டு தண்ணி இல்ல, துளசி தண்ணி. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எங்களோட உண்மையான மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் அவர் மக்களுடைய நன்மைக்காக உபவாசம் இருக்கிறது அவருடைய வழக்கம். அதனால இதை மட்டும்தான் சாப்பிடுவாரு. அந்த மகாராஜாவே அப்படி ஒரு உபவாசத்தை கடைபிடிக்கும் போது நீங்களும் கடைபிடிச்சீங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்கும்.
நான் செத்துருவேன்.
என்னங்க
இத கண்டிப்பா கடைப்பிடிச்சாகணுமே. ஒரு ராஜா தன்னோட பதவிக்கு கௌரவத்தை கொடுத்துதானே ஆகணும். இதையே சாப்பிடுறேன்.
தற்காலிக மகாராஜா வாழ்க!
என்னாச்சு, ஏன் கத்துனீங்க?
பின்ன நீங்க எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க தற்காலிக மகாராஜா, அதுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டாமா? நீங்க வேற சொன்னீங்களே உங்களை நொடிக்கு ஒரு முறையாவது நாங்க உறக்கமா வாழ்த்தணும்னு.
தற்காலிக மகாராஜா, அரசவைக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, கிளம்புங்க.
அப்படின்னா இதை சாப்பிட வேண்டாமா?
தற்காலிக மகாராஜா, இன்னைக்கு வரைக்கும் துருவா வம்சத்தோட எந்த மகாராஜாவும் அரசவைக்கு ஒரு நொடி கூட தாமதமா வந்ததே இல்ல.
குருஜி, நம்ம மகா மந்திரியார் சரியாதான் சொல்றாரு. நீங்க தாமதிக்காம அரசவைக்கு உடனடியா கிளம்பி போயிடுங்க. வேற வழி இல்லாம நாங்களே இந்த பாதாம சாப்பிடுறோம்.
இன்னொரு பாதாம நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, எந்த அளவுக்கு சிரிக்கணுமோ நல்லா சிரிச்சுக்க. உன்னோட நேரம் முடிஞ்சிடுச்சு, இப்போ என்னோட நேரம். நாம முதல்ல அரசவை நிர்வாகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப முக்கியமான போஜனம் பண்ணி ஆகணும். இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை செஞ்சாகணும்.
உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், நான் பூஜைகள் பண்ற ஒரு சாதாரண பண்டிதன். எனக்கு சிம்மாசனத்து மேலெல்லாம் ஆசையே கிடையாது. என்ன பண்றது, மகாராஜா உத்தரவிட்டிருக்காரு. அதனாலதான் கொஞ்ச நாளைக்கு நான் இந்த பொறுப்பை சமாளிச்சாகணும்.
மன்னியுங்கள் தற்காலிக மகாராஜா, இது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
நான் மகாராஜாவோட முக்கியமான இந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டதுனால என்னோட இடம் காலியா இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்த அரசவையில ராஜகுரு, ராஜ பண்டிதர், ராஜ புரோகிதரோட இடம் காலியா இருக்கோ அங்க சுபகாரியங்கள் எதுவும் நடக்காது. அதனால நான் இந்த ராஜ்யத்தோட தற்காலிக, இந்த ராஜ்யத்தோட மகாராஜாவா அப்படி நடக்க விட மாட்டேன். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஆமா, இன்னிலிருந்து என்னோட அந்த இடத்துல நான் தேர்ந்தெடுத்திருக்கிற ஒரு பண்டிதர் உட்கார போறாரு. உள்ள வாங்க பாபா, தயவு செஞ்சு உள்ள வாங்க. உங்க மங்களகரமான பாதங்களால என்னோட இருக்கைய புனிதமாக்குங்க.
அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்,
மன்னியுங்க தற்காலிக மகாராஜா, எங்க எல்லாருக்கும் நம்ம இந்த ராஜசபைக்கு வந்திருக்கிற குலகுருவை நீங்க அறிமுகப்படுத்துறீங்களா?
இவர்தான் பாபா தாய்பாய். இவர் பெரிய மகா பண்டிதர். இவருக்கு முக்காலமும் தெரியும். வருங்காலத்தை கச்சிதமா கணிப்பாரு. எங்க பாபாவுக்கு அது கைவந்த கலை. கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எல்லாமே தெரியும். இவர் நினைச்சார்னா கிரகங்களோட அமைப்பையே திசை திருப்பக்கூடியவர். நேரத்தோட வலது இடது பக்கத்துல என்ன நடந்தாலும் அது மேல எப்பவும் இவர் ஒரு கண்ணை வச்சிருப்பாரு. அதனாலதான் இவரை எல்லாரும் மிகப்பெரிய ஞானியா கருதுறாங்க.
மன்னியுங்க ஆச்சாரியாரே, அந்த பதவி உங்களோடது. அந்த பதவியை நீங்க இப்படி.
நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா எடுத்ததுதான் மகா மந்திரியாரே. இன்னிலிருந்து இவர்தான் விஜயநகரத்தோட ராஜகுரு. எந்த ஒரு முடிவுகளையும் நிச்சயமா நாம இவரோட ஆலோசனைகளை கேட்காம எடுக்க முடியாது. இதுதான் உங்க மகாராஜாவோட உத்தரவு. யாருக்கெல்லாம் என்னோட இந்த உத்தரவு பிடிக்கலையோ அவங்க இந்த அரசவையை விட்டு போகலாம் இப்பவே. இது பாருங்க பாபா, நீங்க உங்க இருக்கையில போய் உட்காருங்க.
அலக் நிரஞ்சன்.
மந்திரியாரே, அவர் ஏன் உங்களை குறுக்குறுன்னு பாக்குறாரு?
எனக்கு என்னமோ உங்களை தான் பாக்குறாருன்னு தோணுது.
எதே?
இடது பக்கமா இருக்கிறத என்னால வலது பக்கமா பார்க்க முடியும். அப்புறம் எது வடது பக்கம் இருக்கோ அதை என்னால வடது பக்கம் பார்க்க முடியும்.
சரிங்க பாபா, எங்களுக்கு புரிஞ்சுதுங்க.
அரசவையோட நிர்வாகங்களை ஆரம்பிக்கலாம்.
தற்காலிக மகாராஜா, என்னைக்கு வந்திருக்கிற பிரச்சனை ஒரு நாயோடது.
ஒரு நாய்க்கு அப்படி என்ன பிரச்சனை?
நாய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை மகாராஜா, நாயினால வந்த பிரச்சனை இது.
என்னது இது? என்னதுன்னு கேக்குறேன். நான் இந்த ராஜ்யத்தோட மகாராஜா, தற்காலிக மகாராஜா. நாயால வந்த பிரச்சனையை தீர்க்கணுமா?
மன்னிங்க தற்காலிக மகாராஜா, எங்க மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் அரசவைக்கு வர்ற எல்லா விதமான பிரச்சனைக்கும் பொறுமையா தீர்வு சொல்லுவாரு. சரி, ஒருவேளை இது உங்களுக்கு பிடிக்கலன்னா.
சரி சரி, கூப்பிடுங்க கூப்பிடுங்க, நாயை கூப்பிடுங்க.
அந்த நாய் தான் இறந்து போச்சே தற்காலிக மகாராஜா.
இறந்து போன நாயால என்ன பிரச்சனை வந்திருக்கு?
தற்காலிக மகாராஜா, அது இறந்து போனதுனாலதான் பிரச்சனையே வந்திருக்கு. அதோட உரிமையாளர் தான் இங்க புகார் கொடுத்திருக்காரு.
சரி சரி, கூப்பிடுங்க கூப்பிடுங்க, அந்த ஆளை வர சொல்லுங்க சீக்கிரம்.
வலது பக்கம் நிக்கிறார்ல, அவர் பேரு சங்கரம். அவர் பக்கத்துல நிக்கிறார்ல, அவர் பேரு கோவிந்தம். கோவிந்தம் என்ன சொல்றாருன்னா, அவரோட நாய் சங்கரமோட வயல்ல நுழைஞ்சு அவரோட விளைச்சலை சின்ன பின்னமாக்கிடுச்சான்.
இந்த ஆளோட பேர் என்ன?
சங்கரம் மகாராஜா, சங்கரம்.
ஏதோ ஒண்ணு. இவன் அவனோட நாயை கொன்னுட்டான் இல்லையா? அப்படிதானே?
மகாராஜா, நான் உண்மையிலே அந்த நாயை கொல்லல. அந்த நாய் என் வயல்ல இருக்கிற கள்ளி செடியை சாப்பிட்டு தானா இறந்து போயிடுச்சு.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நாயை கொன்ன குற்றத்துக்காக அந்த கள்ளிச்செடியை நான் தூக்குல போட முடியுமா என்ன? நாய் தானா இறந்து போச்சுன்னா இங்க எதுக்காக வந்து ஒப்பாரி வைக்கிறீங்க?
மகாராஜா, புகார் கொடுத்தது இவன் இல்ல, நான் தான். அந்த நாய் தானா சாகல மகாராஜா, இந்த சங்கரம் தான் அந்த நாயோட உயிரை பறிச்சுட்டான். உண்மையான குற்றவாளி கள்ளிச்செடி இல்ல மகாராஜா, அந்த செடியை இவன் வயல்ல வளர்த்த இந்த சங்கரம் தான். மகாராஜா, இவன் வேணுமுன்னே நான் ஆசை ஆசையா வளர்த்த என் நாயோட உயிரை பறிக்கிறதுக்காகவே இவனுடைய வயல்ல அந்த விஷ நிறைஞ்ச கள்ளிச்செடியை வளர்த்திருக்கான் மகாராஜா. ஏன்னா என்னுடைய நாய் இவனுடைய வயலுக்குள்ள போய் அந்த கள்ளிச்செடியை சாப்பிட்டு சாகணும்னு நினைச்சிருக்கான் மகாராஜா.
இது பொய் மகாராஜா, சுத்த பொய்.
இல்ல மகாராஜா, இவன் தான் சதி பண்ணி என் நாயை கொன்னுட்டான். குற்றவாளி வேற யாரோ இல்ல மகாராஜா, இந்த சங்கரம் தான். நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன் மகாராஜா, இந்த சங்கரமுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும்.
ஏன்னா நான் ரொம்ப செல்லமா வளர்த்த என் நாயை கொன்னுட்டான் மகாராஜா.
இல்ல மகாராஜா, இது சுத்த பொய். நான் என்னுடைய வயல்ல அந்த விஷமுள்ள கள்ளி செடியை நான் வளர்க்கவே இல்லை மகாராஜா. அந்த செடி தானாகவே வளர்ந்துச்சு மகாராஜா. நான் நிரபராதி
மகாராஜா. இவன் பொய் சொல்றான். இவன் தான் வேணும்னே என் நாயை கொன்னு இருக்கான்.
போதும், நிறுத்துங்க. என்னை யோசிக்க விடுங்க.
சொல்லுங்க குருஜி.
உங்க ரெண்டு பேருக்கும் என்ன தோணுது? இப்படி ஒரு சூழ்நிலையில என்ன தீர்ப்பு சொல்லலாம்னு சொல்லு.
இரு கோர்த்து விட்டுலாம். குருஜி, என்கிட்ட ஒரு நல்ல யோசனை இருக்கு, அதை நீங்க அப்படியே அவுத்து விடுங்க. சங்கரன் கோவிந்தனோட நாயை கொலை பண்ணிட்டான். அதே மாதிரி கோவிந்தனும் சங்கரோட நாயை கொலை பண்ண சொல்லிடுங்க, முடிஞ்சு போச்சே. கூட்டி கழிச்சு பாருங்க, உங்க மண்டைக்கெல்லாம் சரியா தான் தோணும்.
சரியான யோசனை.
சிக்குவடி.
என்ன சரியா இருக்கும் தற்காலிக மகாராஜா? ஒரு கொலையை நியாயப்படுத்த இன்னொரு கொலையா? அதுவும் வாயில்லாத அந்த அப்பாவி ஜீவனையா? மன்னிக்கணும் தற்காலிக மகாராஜா, இது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ண சரியாதான் சொல்றாரு தற்காலிக மகாராஜா.
அப்படின்னா என்ன பண்ண சொல்றீங்க மகாமந்திரி? நான் என்ன தீர்ப்பு சொல்றது? நீங்க ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மகாமந்திரி.
மன்னியுங்க தற்காலிக மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண நம்ம அரசவையோட சிறப்பு ஆலோசகர். எங்க மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் கூட இந்த மாதிரி சூழ்நிலையில பண்டிதர் ராமகிருஷ்ணன் கிட்ட தான் ஆலோசனை கேட்பாரு. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா.
மறுபடியும் ராமா, எதுக்கு எடுத்தாலும் ராமா ராமா ராமா.
என்ன?
சரி. சிறப்பு ஆலோசகர் பண்டித ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க தற்காலிக மகாராஜா.
உனக்கு என்ன தோணுது?
தற்காலிக மகாராஜா, இந்த பிரச்சனைக்கு என்கிட்ட ஒரு அற்புதமான தீர்வு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நியாயம் கிடைக்கணும்னா கோவிந்தன் இழந்தது அவருக்கு திரும்பவும் கிடைக்கும் போதுதான் கிடைக்கும். மனசளவுல காயப்பட்ட அவருக்கு முதல்ல நாம ஆறுதலா ஏதாவது செய்யணும். அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த கோவிந்தனுக்கு அவரோட நாய் திரும்பவும் கிடைச்சாகணும்.
என்ன? இவனுக்கு இவனோட நாய் எப்படி திரும்ப கிடைக்கும்? அந்த நாய் தான் பரலோகத்துக்கு போய் சேர்ந்துருச்சே, இவனையும் அங்கேயே அனுப்ப சொல்றியா நாயை கொண்டு வரத்துக்கு?
இல்ல இல்ல தற்காலிக மகாராஜா, அது எப்படி சாத்தியமாகும்?
பின்ன
தற்காலிக மகாராஜா, சங்கரமால கோவிந்தனுக்கு ஒரு புது நாயை வாங்கி கொடுக்க முடியும் இல்லையா? என்னதான் புதுசா ஒரு நாயை வாங்கி கொடுத்தாலும் இவர் முதல்ல வளர்த்த அந்த நாயுடைய பாசம் அவருக்கு கிடைக்க போறதில்ல. இருந்தாலும் அவர் காயத்துக்கு இது ஒரு உணர்வுபூர்வமான மருந்தா இருக்கும். இவரும் தன்னோட சோகத்திலிருந்து மீண்டு வரத்துக்கு அது அவருக்கு உறுதுணையா இருக்கும். தற்காலிக மகாராஜா, ஒருத்தரோட காயத்தை அரிவாளை வச்சு குணப்படுத்த முடியாது. காயத்தை குணப்படுத்த அதுக்கு மருந்து தான் போட்டாகணும். அதனால இப்படி செய்யறது தான் சரியா இருக்கும்.
அருமையா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, ரொம்ப அருமையா சொன்னீங்க. இதை விட வேற எந்த நியாயமும் நிச்சயமா கிடைக்காது.
பண்டிதர் ராமகிருஷ்ணர், பண்டிதர் ராமகிருஷ்ணர், பண்டிதர் ராமகிருஷ்ணர்.
குருஜி, இந்த அரசவை உங்களுக்கு சொந்தமானது. ஆனா பாராட்டு வாங்குறதுல அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன்.
அலக் நிரஞ்சன். விபரீதம், பெரிய விபரீதம். காலதேவனோட பிரச்சண்ட ரூபம், விபத்துக்கள், ஆபத்துக்கள், கோரமான அமங்கலமான காலம்.
யாருக்கு பாபா?
இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு.
நீங்க என்ன சொல்றீங்க?
இத நான் இல்ல, இந்த பண்டிதரோட காலயோகம் சொல்லிக்கிட்டு இருக்கு. என்னோட திவ்ய சக்தியால எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா பார்க்க முடியும். கூடிய சீக்கிரத்துல இந்த பண்டிதர் சர்வ நாசமாக போறாரு. இன்னைக்கு இவருக்கு எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லலாம். ஆனா கூடிய சீக்கிரம் இவரை எல்லாரும் ஒதுக்கி வைப்பாங்க. காலச்சக்கரம் இவரை கண்டிப்பா சும்மா விடாது. இந்த பண்டிதர் தான் முகத்தை யாருக்கும் காட்ட முடியாத அளவுக்கு தான் மானத்தை இழந்துருவாரு. பிரளயத்தோட கருப்பு மேகங்கள் இவரை நாலா பக்கமும் சூழ்ந்திருக்கு. யாராலையும் காப்பாத்த முடியாது. யாராலையும், இவரை படைச்ச அந்த கடவுளாலையும் காப்பாத்த முடியாது. அலக் நிரஞ்சன்.
பாபா பாபா பாபா, என்னால ஆர்வத்தை கட்டுப்படுத்த முடியல. சீக்கிரம் சொல்லுங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அரசவையில பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஜாதகத்தை பத்தி சொன்னீங்க இல்லையா? அதை நீங்க எனக்கு சாதகமா சொல்லணும்னு சொன்னீங்களா, இல்ல அது உண்மைதானா? சொல்லுங்க.
பிரளயம்ங்கிறது யாருக்கும் சாதாரணமா அமையாது ஆச்சாரியாரே. அது வரணும்னு நினைச்சா எல்லா விதமான தடைகளையும் தாண்டி கண்டிப்பா வந்தே தீரும். நான் என்ன சொன்னேனோ அதுதான் வருங்காலத்துல நடக்க போகுது. இந்த பண்டிதனோட ஆயுள் கண்டிப்பா முடிய போகுது.
ஆனா எப்படி எப்படி பாபா, எப்படி இந்த அதிசயம் எப்படி நடக்கும்?
நடக்கும் மகனே. நான் என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் கண்டிப்பா நடந்தே தீரும். ஆனா அப்படி நடக்கணும்னா நீ உன்னை எடுத்துக்கணும்.
எதை எடுத்துக்கணும்?
நான் எதை எடுக்க சொல்றேனோ அதை நீ எடுத்தாகணும்.
சரி, அது என்னன்னு சொல்லுங்க.
நீ சபதத்தை எடுக்கணும்.
நான் என்னெல்லாம் சொல்றேனோ அதுபடியே நீ செய்யணும். நான் இப்போ உனக்கு வாக்கு கொடுக்கறேன். ஒருவேளை நான் சொல்றபடி நீ கேட்டா இந்த ராமாவோட பேரை இதுக்கப்புறம் எங்கேயும் கேட்க மாட்ட. இந்திரலோகத்திலையும் இல்ல, பரலோகத்திலையும் இல்ல.
சரி பாப்பா, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே செய்யறேன். நான் சபதம் எடுக்கிறேன்.
கூடிய விரைவில் நீ விருப்பப்பட்ட எல்லாமே நடக்க போகுது. நான் வாக்கு கொடுக்கிறேன். நாளைக்கு அரசவையில பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு கடைசி நாளா அமைய போகுது. அலக் நிரஞ்சன்.